வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சுக்குமமாக எழுந்தருளி இருபத்தைந்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை இன்றைய நாட்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாட்காட்டி வரிகள்: அவனில் அணு, அணுவில் அவன், உன்னில் எல்லாம் உன்னையே நீயறி என்று சாமிஜி இந்த நாட்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: விண்ணென்ற நுண்ணணுதான் உடலுக்குள்ளே விரைந்தாற்றும் உயிராம் ஜீவான்மா ஆகதே விண்ணதன் தொன்மையாய் அறிவமைந்து நுழற்பியுள்ளனாய் இயக்க ஒழுங்காய் ஆற்றும் உண்மையின் அணுச்சுழலின் அலையே காந்தம் அது உடல் முழுதும் நிறைந்து திணிவு பெற்று என்னறிய உடல் இயக்கம் மன இயக்கம் எல்லாமாய் ஆற்றும் திருவருள் மதிப்போம் என்று ஒரு கவிதையில கொடுத்திருக்காங்க. இன்னொரு கவிதையில வான்காந்தம் ஜீவகாந்தம் வளமாற்றல் மறந்திடில் வழி வேறு இல்லை தெய்வம் அறிவு இவை உணர்ந்திட ஏனென்றால் மெய்ப்பொருளோ எங்கும் நிறை பெருவெளி இதனோடு விண்சுழலின் அலை இணைந்து உறைந்திட ஆன்மாவாயாகும் ஜீவகாந்தம் உடலில் ஐயமில்லை விண் உயிராம் இயல்பு சுழல் அலையதாம் மேன்மையோடு உயிர் மையத் அமைந்த வெளி அறிவது மிக வியக்கத்தக்க அதன் படர்க்கை நிலை மனமதே என்று சுவாமிஜி ரெண்டு கவிதை கொடுத்திருக்காங்க. நாள்காட்டி வரிகளில் சுவாமி என்ன சொல்றாங்க? அவனில் அணு, அணுவில் அவன், உன்னில் எல்லாம் உன்னையே நீ அறி. சாக்ரடீஸ் சொல்லுவாருங்க, உன்னையே நீ அறி. சாக்ரடீஸ் தன்னுடைய அந்த மரண தருவாயில கூட குரோனியம் விஷம் கொடுக்கப்பட்டு அந்த ஆட்சியாளர்களுக்கும் சாக்ரட்டிஸினுடைய கருத்துக்கும் இறை உண்மைக்கு முரண்பாடு இருக்கு என்ற காரணத்தினால அதை விட்டுடுன்னு கேட்குறாங்க. விட முடியாதுன்னு சொல்லும்போது இறை உண்மையை நான் சொல்லிக்கொண்டு தான் இருப்பேன் என்று சொல்லும்போது சாக்ரட்டிஸுக்கு குரோனியம்ங்கிற விஷம் கொடுக்குறாங்க. அந்த விஷம் காலிலிருந்து மரத்து கொண்டே வரும். அப்போது இடுப்பளவு வருது, இப்போ கூட சொல்லி மாற்று மருந்து கொடுத்து உன்னை நாங்கள் குணப்படுத்திடுறோம், நீ இனிமேல் இந்த போதனையை கொடுக்க மாட்டேன் என்று சொல்லி சொல்லும்போது சாக்ரடீஸ் நான் அந்த இறை உண்மையை நான் சொல்லிக்கொண்டே தான் இருப்பேன் என்று சாக்ரடீஸ் மரணிக்கிறாங்க. பெயர்கண்டு நஞ்சுண்டு அமர்வர் நயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர் என்று வள்ளுவத்தில் சொல்லி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த உண்மை, இறை உண்மையை உணர்ந்த எந்த மகான்களாலும் உண்மைக்கு புறம்பாக அவங்க எந்த ஒரு வார்த்தையும் சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலையில் அன்றைய தினம் மரணமே ஏற்பட்டாலும் சரி, அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டு வாழ்ந்த சூழல். இன்றைக்கு வரிகள் என்ன சொல்லுது? அவனில் அணு, இறைநிலை தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றலால் அதிலிருந்து எப்போதுமே இறை தூசு என்ற விண் அணுக்கள் வெளியேறிக்கொண்டே இருக்கிறது.
அந்த விண் அணுக்கள் தான் இன்றைக்கு பேரியக்க மண்டலமாகவும் பஞ்சபூதங்களாக ஓரறிவு முதற்கொண்டு ஐயறிவு மனிதன் வரையிலும் தன்மாற்றம் இயல்புக்கும் கூறுதலரம் என்ற அந்த முத்திரண்டில் இந்த பேரியக்க மண்டலம் முழுவதும் கோடான கோடி சூரிய குடும்பங்களாக, ஐந்து பூதங்களாக, ஓரறிவு தாவரமாக, புழுவாக, பூச்சிகளாக, ஊர்வனவாக, விலங்குகளாக, மனிதர்களாக இன்று நாம் வந்திருக்கிறோம். அந்த இறை துகள்தான் இறை நிலையிலிருந்து வந்த அந்த அணுதான் இத்தனையும் அமைப்புகளை ஏற்படுத்தி இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பூமி உள்பட நாம் உள்பட அந்த அணுதான். அணுவில் அவன். ஒவ்வொரு அணு துகள்கள்லையும் மையத்தில் அதே இறைநிலை, சூழ்ந்து அதே இறைநிலை. மையத்தில் இருக்கக்கூடியது விளக்கும் ஆற்றலாகவும், சூழ்ந்து இருக்கக்கூடிய அந்த இறைநிலை சூழ்ந்து அழுத்தும் ஆற்றலாகவும் இருந்து அது சுழற்சியை ஏற்படுத்தி கொண்டே இருக்குது. அங்க ஒரு ஒலி சப்தம் என்பது ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. ஓம் என்ற ஓங்காரத்தை சொல்லுவாங்க. அப்போ அந்த ஒலி சப்தம் ரெண்டும் ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறது. அது அந்த இறைநிலையே அதை ஏற்படுத்துது. அதுதான் இந்த பிரபஞ்சம் முழுவதும் வான்காந்தமாகவும், அணுவிலிருந்து அணு சுழற்சியிலிருந்து ஏற்படக்கூடியது வான்காந்தம், காஸ்மிக் எனர்ஜி. அதே நம் ஜீவன் ஒவ்வொரு ஜீவனுக்குள்ளும் அது சுழற்சி, அதுதான் ஜீவகாந்தமாக நம் உடல்ல நிரம்பி இருக்கிறது. அவனில் அணு, அணுவில் அவன், உன்னில் எல்லாம் உன்னையே நீ அறி. நம் உடல்ல உச்சி முதல் பாதம் வரையில் இருக்கக்கூடிய ஐந்து பூதங்கள்ல ஒவ்வொரு பூதங்கள்லையுமே அந்த சுத்த வெளி முழுமையாக நிரம்பி இருக்கிறது. பரமாணுக்கள் ஒரு பதினஞ்சு பர்சன்ட் தான் ஐந்து பூதங்கள்ல இருக்கு. அதே சுத்தவெளி என்பது நானூற்றி எண்பத்தஞ்சு பர்சன்ட்டு பரு உடல்ல தொண்ணூத்தஞ்சு அஞ்சாகவும், அதே இரத்த ஓட்டம் என்ற நீர் தன்மையில் தொண்ணூத்தாறு நாலாகவும், வெப்பத்தில் சூட்டில் தொண்ணூற்றி ஏழு மூணாகவும், காற்றில் தொண்ணூத்தெட்டு ரெண்டாகவும், உயிர் துகள்களில் உயிர் சக்தியில் தொண்ணூத்தொம்பது ஒன்றாகவும், இந்த உச்சி முதல் பாதம் வரையிலும் அந்த இறைநிலையே நமக்குள்ளே இருந்து அந்த இறைத்தன்மை தான் நம்மளை அன்பும் கருணையுமாக வாழ வைத்து கொண்டிருக்கு. அதற்கு நாம் முரண்பாடு இல்லாமல் அன்போடு நாம் மகிழ்ச்சியாக நம்ம வாழ பழகி கொண்டோம் என்று சொல்லி சொன்னால், இன்ப துன்பம், விருப்பு வெறுப்பு, உயர்வு தாழ்வு என்று வரக்கூடிய மாறி இரவு பகல் போல மாறி வரக்கூடிய இந்த சூழல்ல நாம் எதையும் சமநோக்கோடு அன்பும் கருணையுமாக பேரானந்த நிலையில வாழ பழகி கொண்டோம் என்று சொல்லி சொன்னால் அந்த இறைநிலையே நம்முள் பூரணமாக நிரம்பி இருந்து நாம் மகிழ்ச்சிகரமாக வாழக்கூடிய அந்த தெய்வீக வாழ்க்கையை நமக்கு கொடுக்கும் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்கிறேன் இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.